மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு சித்திரை மாத பலன்கள் பார்க்கலாம். உங்கள் எண்ணம் ஈடேறதுக்கு இந்த மாதம் உறுதுணையாக அமையும். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சனி, ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு, மூன்றாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் ஆகியோரின் பக்க பலத்தோட பல்வேறு நன்மைகளை இப்போது பார்த்துட்டு இருப்பீங்க. மேலும் ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பிறகு சாதகமான பலன் இருக்குது. பொருள் சேரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், திட்டங்களில் எந்த விதமான பின்னடைவும் ஏற்படாது. துரிதமாக எதையும் செஞ்சு முடிச்சு பலன் பெறலாம். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை சிறப்படையும். வீட்டில் மகிழ்ச்சிக்கு எந்த குறையும் இருக்காது. பிரிந்த தம்பதி ஒன்று சேர்வர். குழந்தை இல்லாதவங்களுக்கு மகப்பேறு கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான சகல வசதிகளும் கிடைக்கும். பொன் பொருள் வாங்கலாம். பெண்கள் மிகவும் உறுதுணையாக இருப்பாங்க. ஏப்ரல் பத்தொன்பது இருபதுல பெண்களால் பணம் கிடைக்கும். விருந்து விழான்னு போயிட்டு வருவீங்க. அதே மே பதினொன்று பதினொன்னிரண்டு பதிமூன்றில் உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் கிடைக்கும். தொழிலதிபர் தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு சிறப்பான மாதம் இது. சிலர் தங்கள் வணிகத்தை வெளிநாடு வரைக்கும் விரி விரிவுபடுத்துறதுக்கான யோகம் உண்டு. செயற்கை சகவாசத்தால் பணத்தை விரக விரயமாக்கியவங்க அவங்களோட பிடியிலிருந்து விடுபடுவீங்க. ஏப்ரல் முப்பது மே ஒன்றில் எதிர்பாராத வகையில் பணவரவு இருக்கும். அதே மாதிரி மே பதினாலில் நிறுவனத்தை உங்களோட நேரடி பார்வையில் வச்சுக்கிறது நல்லது. போட்டியாளர் வகையிலும் அரசு வகையில் இருந்த அனுகூலமற்ற போக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பின்னாடி மறையும். பணியாளர்கள் அதிக சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியது இருக்கும். வேலை பளு அதிகரித்தாலும் சக ஊழியர்கள் ஒத்துழைப்போட சமாளிச்சிருவீங்க. அரசு வேலையில் இருக்கிறவங்க வேலையில் அதிக அக்கறை காட்டணும். பதவி உயர்வு கிடைக்கும். கோரிக்கைகள் நிறைவேறும். அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேருவாங்க. எதிர்பார்த்த கடன் எளிதில் கிடைக்கும். மே ஒன்பது பத்து சிறப்பான நாட்களாக அமையும். கலைஞர்கள் உற்சாகமான பலனை காண்பாங்க. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவி விஷயத்துல மனசுல சோர்வு ஏற்படும். புகழ் பாராட்டு எதிர்பார்த்தபடி இருக்காது. ஆனால் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. மாணவர்கள் மாத ஆரம்பத்துல கொஞ்சம் இதாக இருந்தாலும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி காண்பாங்க. விவசாயிகளுக்கு கால்நடை வகையில் செல்வம் பெருகும். புதிய சொத்து வாங்குற எண்ணம் தள்ளி போகும். வழக்கு விவகாரங்களில் மெத்தனமாக இருக்க வேண்டாம். பெண்கள் உற்சாகமாக இருப்பாங்க. திட்டங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்திலிருந்து வந்த பின்னடைவு மறையும். கணவரோட ஒற்றுமை மேம்படும். உறவினர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. உங்களை புரிஞ்சுக்காம இருந்தவங்க உங்க மேன்மையை அறிஞ்சு சர அறிஞ்சு சரணடைகிற நிலை வரலாம். தடைப்பட்டு இருந்த திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. ஏப்ரல் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் புத்தாடை நகை வாங்கலாம். சகோதரிகளால் பணம் கிடைக்கும். ராகுவால் சிலர் ஊர் விட்டு ஊர் செல்லும் நிலை உருவாகும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, முப்பது.
மே மாதத்தில் ஒன்றுலேருந்து மூணு தேதிகள் வரைக்கும், ஒன்பதுலேருந்து பதிமூன்றாம் தேதி வரைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மே நான்கு, ஐந்து, ஆறு. இந்த நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால வீண் விவாதங்களை தவிர்த்து இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துறது நல்லது. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஐந்து. நிறங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை, சிவப்பு. பரிகாரம் தினமும் காலையில் சூரிய தரிசனம் செய்யறதும் சனிக்கிழமை நரசிம்மருக்கு அர்ச்சனை செய்யறதும் நல்லது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.